யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். கடந்த கேள்வி பதில் நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் வழங்கிய ஒத்துழைப்பிற்கு நன்றி கூறுகின்றோம். இன்றைய நாளில் 123வது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளை பார்ப்பதனூடாக, குறிப்பாக செய்தி அறிக்கையை பார்ப்பதனூடாக இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் எழுதி அனுப்ப முடியும். முதலில் கடந்த வினாவிடை 121ற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, முதியோர்கள் எதன் அடையாளமாக வாழ அழைக்கப்பட்டுள்ளார்கள் என்று திருத்தந்தை 14ஆம் லியோ தெரிவித்தார். இதற்குரிய சரியான விடை முதியோர் உலக நம்பிக்கையின் வாழும் அடையாளங்கள். இரண்டாவது கேள்வி, இலங்கையில் நல்லிணக்கம் ஏற்பட சர்வதேச தலையீடு அவசியம் என்று வலியுறுத்திய யாழ் மறைமாவட்ட ஆணைக்குழு எது? இதற்குரிய சரியான விடை யாழ் மறைமாவட்ட நீதி சமாதான ஆணைக்குழு. மூன்றாவது கேள்வி, இலங்கை நாட்டிற்கான மேய்ப்பு பணி விஜயம் மேற்கொண்ட கூட்டொருங்கியக்க உலக ஆயர்கள் பேரவையின் பொதுச் செயலர் யார்? இதற்குரிய சரியான விடை மாரியோ கர்தினால் கிரேக். நான்காவது கேள்வி, புனித ஹென்ரியரசர் கல்லூரிக்கு வருகை தந்த இலங்கை மற்றும் மாலைத்தீவிற்கான கனடா நாட்டு உயர் ஸ்தானிகர் யார்? இதற்குரிய சரியான விடை திரு எரிக் வால்ஸ். ஐந்தாவது கேள்வி, கிளிநொச்சி கரடிப்போக்கு டொன்பொஸ்கோ பாடசாலையில் முன்னெடுக்கப்பட்ட ஆங்கில தின நிகழ்வு என்ன கருப்பொருளில் நடைபெற்றது? இதற்குரிய சரியான விடை master English master the world. ஆறாவது கேள்வி, கிளிநொச்சி பல்லவராயன்கட்டு டொன்பொஸ்கோ நிறுவன இயக்குனர் யார்? இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை மெல்வின் ரோய். ஏழாவது கேள்வி, யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி மாணவர்களான செல்வன் ஹேமோஸ் அவர்கள் எப்பிரிவில் முதலாம் இடத்தை பெற்றுக்கொண்டார்? இதற்குரிய சரியான விடை அப்ளிகேஷன் ஆஃப் சயன்ஸ். எட்டாவது கேள்வி, புனித மரியன்னை பேராலய முதல் நன்மை பெறும் மாணவர்களுக்கான பாசறை நிகழ்வு எங்கே நடைபெற்றது? இதற்குரிய சரியான விடை சாட்டி புனித சிந்தாத்திரை மாதா திருத்தலத்தில். ஒன்பதாவது கேள்வி, குருநகர் பங்கு முதியோர்களுக்கான மாதாந்த ஒன்றுகூடல் மற்றும் மகிழ்வூட்டல் நிகழ்வில் வளவாளராக கலந்து கொண்டவர் யார்? இதற்குரிய சரியான விடை திரு ஜெகன் கரன்சன்.
10வது கேள்வி, ஹரித்தாஸ் வன்னி ஹியூடெக் நிறுவன இயக்குனர் யார்? இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை செபஜீவன். 11வது கேள்வி, தாத்தா பாட்டிகளின் பாதுகாவலர்கள் யார்? இதற்குரிய சரியான விடை புனித சுவக்கீன் அன்னா தம்பதிகள். 12வது கேள்வி, இரத்த போக்குடைய பெண் எத்தனை ஆண்டுகள் அந்நோயினால் துன்புற்றாள்? இதற்குரிய சரியான விடை 12 ஆண்டுகள். மொத்தமாக 12 கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளர்களை உங்களுக்கு அறிய தருகின்றோம். ஆனா ஜொயிலின், யாழ் மரியன்னை பேராலயம். ஆனா ஜொயிலின், யாழ் மரியன்னை பேராலயம். பாவன்னா சாமினி, புனித யுவானியார் ஆலயம், சுண்டுக்குழி. பாவன்னா சாமினி, புனித யுவானியார் ஆலயம், சுண்டுக்குழி. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறிய தருகின்றோம். 074 1626719. தொடர்ந்து வினாவிடை 123ற்கான கேள்விகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, திரு அவையின் புதிய மறை வல்லுநராக திருத்தந்தையால் அறிவிக்கப்பட உள்ளவர் யார்? இரண்டாவது கேள்வி, புனித ஜான் ஹென்றி நியூமனின் பெயர் பெற்ற விருது வாக்கு என்ன? மூன்றாவது கேள்வி, அளம்பில் உப்புமாவெளி தூண்டாய் பிரதேசத்தில் புதிதாக அமைக்கப்பட்ட புனித செபமாலை அன்னை ஆலயத்தை ஆசீர்வதித்து திறந்து வைத்தவர் யார்? நான்காவது கேள்வி, இலங்கை கிளரேசியன் சபை புனித ஜோசபாஸ் மாநிலத்தினரின் வருடாந்த ஒன்றுகூடல் யாருடைய தலைமையில் நடைபெற்றது? ஐந்தாவது கேள்வி, யாழ் மறைமாவட்ட பொது நிலையினர் கழகத்தால் நடாத்தப்பட்ட வெள்ளி விழா காணும் தம்பதிகளுக்கான கௌரவிப்பு நிகழ்வில் எத்தனை தம்பதிகள் கௌரவிக்கப்பட்டனர்? ஆறாவது கேள்வி, ஊர்காவற்றுறை புனித யாகப்பர் ஆலய திருவிழாவை சிறப்பித்து காவலூர் கலைக்கழகத்தினரால் மேடையேற்றப்பட்ட நாட்டுக்கூத்தின் பெயர் என்ன? ஏழாவது கேள்வி, ஹரித்தாஸ் வன்னி ஹியூடெக் நிறுவனத்தால் பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கோடு வழங்கப்பட்ட கடன் உதவித்தொகை எவ்வளவு? எட்டாவது கேள்வி, மானிப்பாய் புனித அன்னாள் ரோமன் CATHOLIC தமிழ் கலவன் பாடசாலையில் நடைபெற்ற ஐம்பெரும் விழாவில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார்? ஒன்பதாவது கேள்வி, பருத்தித்துறை மறைக்கோட்ட இளையோருக்கான ஒன்றுகூடல் யாருடைய தலைமையில் நடைபெற்றது? பத்தாவது கேள்வி, குருநகர் புனித யாகப்பர் ஆலய திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற கலை விழாவில் மேடையேற்றப்பட்ட நாட்டுக்கூத்தின் பெயர் என்ன?
11வது கேள்வி, கிளரீசியன் சபையாக விளங்கும் அமலமரியின் மறைபோதக மைந்தர்கள் என்ற சபையின் நிறுவனர் யார்? 12வது கேள்வி, புனித கன்னிமரியா உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகம் எடுத்துக் கொள்ளப்பட்டாள் என்ற விசுவாச சத்தியத்தை பிரகடனப்படுத்திய திருத்தந்தை யார்? மொத்தமாக 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை எதிர்வரும் புதன்கிழமைக்கு முன் அனுப்பி வையுங்கள். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை மீண்டும் அறியத் தருகின்றோம். 0741626719. மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் நன்றியோடும் மகிழ்வோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.